தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார்னு கூப்பிடுறேன். முடிஞ்ச பிடிச்சி பார் தம்பி. ஏ தம்பி, என்னடா அது? ஏன் அந்த டவுசரை அவுத்துற வேண்டியது, நீ அதையும் மிச்சம் வச்சிருக்கீங்க? பொம்பளை பிள்ளையெல்லாம் பார்த்துருக்கு. மாட்டுங்க தம்பி, தம்பி மாட்டு. ஐயோ ஏடா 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 கிறுக்கு பிடிச்சிச்சு ஒருத்தனுக்கு. ஐயோ ஐயோ போச்சு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
ஐயோ
அவங்க தனியா பாட்டு போடுவாங்க. அட கண்ணு கலங்கினாலும் அப்படின்னு சைடு பாட்டு போட்டு ஸ்டேட்டஸ் போடுவாங்க சாயந்தரம். மாடு ஜெயிக்குதே இல்லை, நீங்க நல்லா ஆடுறீங்க தம்பி. போதுமா போதும்டாப்பா, நல்லா ஆடுறீங்க. கொஞ்சம் எல்லை கொடியை தாண்டி போய் ஆடினீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். வேணா ஒரு பாட்டு போட சொல்றேன், நல்ல பாட்டா. அலப்பற கிளப்புறா நல்ல பாட்டா போட சொல்லி கொஞ்சம் அந்த சீர் போங்க.
நான் ஓகே.
அண்ணே மாடை வெட்டி விடுங்க, இதுக்கு மேல நீங்க உடம்பெல்லாம் பார்க்க முடியாது. அப்புறம் டவுசரை கலெக்டர் கூட மாடை வெட்டி விடுங்கண்ணே. சட்டையை கழட்டிருக்காங்க, அடுத்து பேண்ட் டவுசர் கழட்டிருவாங்க. டிடிவி தினகரன் சார்பா பஞ்சநாதன் மாவட்ட கழக பொருளாளர் வழங்கும் ஒரு குக்கர். தயவு செய்து அந்த ஸ்கூலை ஓபன் பண்ணி விடுங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சரே, அந்த ஸ்கூலை ஓபன் பண்ணி விடுங்க. தம்பி மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். நாங்களாம் அதுக்கு பயப்பட மாட்டேங்கிறீங்க. உண்மையிலே மாடு வந்து போட்டு பரட்டி விட்டு போயிரும் தம்பி, முக்கா கலையிலுமே எடுத்துட்டு போயிடும்.
ஐயோ ஒயர்ல மாட்டி விட்டான்டா.
நல்லா ஜாலியா இருக்கீங்க தானே தம்பி? சந்தோஷமா இருங்க, அப்படிதான் இருக்கணும். அருமையான மாடு. கூட்டம் அதிகம் வந்தா மாடு பிடி பண்ண பார்த்தா நம்மளால கட்டையில இருக்கிறாங்க. ஐயோ இவங்களை நம்பி வேற பணியனை கொடுத்து. சரி வாடா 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 வாடா. சூப்பர் மாடுங்க.